நம்ம ரோபோ சங்கர் இறந்தார். ஒரு காலகட்டம் வரைக்கும் பசி பட்னியில் கஷ்டப்பட்டு ஒரு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு ஏங்கி தவிச்சு ஒரு நிலைமையை அடைந்த பிறகு அவர்களுக்கு வந்து எல்லா பழக்க வழக்கங்களும் இயல்பாக வருகிறது. அது எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நேற்று பட்ட கஷ்டத்தை நம்ம வந்து உணர்ந்திருந்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு தேவையில்லாத பழக்கங்கள் வருமா? நிச்சயமாக வராது. மனைவி இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்குது, இதெல்லாம் நம்ம தானே பார்க்கணும். நமக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த பிள்ளைங்களை யார் பாப்பா அப்படிங்கிறது இல்லாமல் தண்ணி அடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, உடம்ப கவனிச்சுக்கிறது இல்லை, இது மாதிரியான நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பித்து இன்றைக்கு 46 வயசில் இந்த மனிதர் இறந்து போயிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ரொம்ப கவலையாக இருக்குது. இப்படிப்பட்ட சமூகத்தில் உள்ள எடுத்துக்காட்டாக வாழ வேண்டியவர்கள் இவர்களெல்லாம். இவங்களை பார்த்து நிறைய தலைமுறையே, ஒரு தலைமுறையே அவங்கள பார்த்துட்டு, அதுவும் சினிமா இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்கள பார்த்து அதை அப்படியே கதாநாயகனாக ஏற்றுக்கொண்டு அப்படியே வழி நடக்கின்ற இளைஞர்கள் இருக்கிறார்கள். அப்படிங்கும்போது எதையெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டுமோ அதையெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும்.